வணக்கம். ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக சமூக வலைத்தளங்களிலும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் வேகமாக ஒரு செய்தி கிறிஸ்துவ வட்டாரத்துக்குள்ளே பரவிக்கிட்டு இருந்தது. அது என்னன்னா, நமது சென்னை பட்டணத்தை சேர்ந்த ஒரு மூத்த ஊழியரும் சிறுபான்மையினர் நல ஆணையத்தினுடைய உறுப்பினரும் ஆன ஒரு மூத்த போதகர் அவர்கள் ஒரு தன்னுடைய புகைப்படத்துடன் கூடிய ஒரு வாய்ஸ் மெசேஜை அனுப்பியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திருச்சபைகளுக்கும், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அனுமதி இல்லாத இருக்கிற திருச்சபைகளுக்கெல்லாம் அனுமதி பெற்று தர போகிறதாகவும், அதற்காக நந்தனத்தில் இருக்கிற YMCAல வரும்படியாகவும் ஆவணங்களெல்லாம் கொண்டு வரும்படியாகவும் அவர் பேசியிருந்தார். அந்த செய்தி காட்டுத்தீயாய் கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில, போதகர்கள் மத்தியில பரவியது. காரணம் என்னவென்றால், இது நீண்ட நாளாய் நம்ம போராடி கொண்டிருக்கிற ஒரு காரியம். சபை கட்டுறதுக்கு பர்மிஷன் இல்லை, சபை நடத்த அனுமதி இல்லை என்பதெல்லாம் நீண்ட நாட்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பு வந்த உடனே எல்லாருக்குள்ளேயும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு கேள்வியும் சந்தேகங்களும் எழ ஆரம்பித்தது. நான் அங்கம் வகிக்கக்கூடிய தேசிய பொதுச் செயலாளராய் நான் அங்கம் வகிக்கக்கூடிய எங்கள் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்திற்கும் நிறைய தொலைபேசிகள் வந்தது. இது என்ன, இது உண்மைதானா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இது உண்மையா பொய்யா யாருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு 3 கேள்விகள் மாத்திரம் இந்த காணொலியை பதிவிட்ட அன்பு மூத்த போதகர் மற்றும் இதற்கு ஆதரவாக பேசிய ஒரு சிலர் இடத்துல ஒரு 3 கேள்வி. நம்பர் 1, முதலாவது கேள்வி என்னன்னா, சபைகளுக்கு அவங்க கட்டுவதற்கும் சபைகள் நடத்துவதற்கும் அனுமதி பெற்று தருகிறோம் வாருங்கள் என்று கூறியிருக்கிறாங்க. இது ஜியோவா, ஏதாவது அரசாணை இதற்காக நமது அரசாங்கத்திடத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறதா, இல்ல சட்டமன்றத்தில் இதை குறித்து பேசி ஏதாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணி ஏதாவது அரசாணை வெளியிட்டு இருக்கிறாங்களா? ஏன்னா அரசாணை இல்லாமல் ஒரு தனிப்பட்ட நபர், ஓகே, அவரு சிறுபான்மை நல ஆணையத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறார், தலைவர் கூட பேசல இது குறித்து, உறுப்பினர் அவர். அவர் மேல எனக்கு எந்த தனிப்பட்ட வருத்தங்களோ கோபங்களோ ஒன்றும் கிடையாது. அவர் மேல ஒரு நல்ல மரியாதை எனக்கு இருக்குது. ஆனா ஒரு செய்தியை நாம் பதிவிடும் பொழுது மிக கவனமாக நம்ம பதிவிடணும். இதுல நான் முதல் வைத்த கேள்வி, இதுக்கான ஜியோ காப்பி ஏதாவது இருக்குதா? ரெண்டாவது கேள்வி என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் அவர் சொல்லியிருக்கிறாரு அனுமதி இல்லாத சபைகள்னு. நான் அவரையே கேட்கிறேன், எந்த சபைகளுக்கு அனுமதி இருக்குதுன்னு முதல்ல ஐயா அவர்கள் சொல்லட்டும். எந்த சர்ச்சுக்குமே அனுமதி இல்லையே. மெயின் லைன் சபைகளுக்கு ஒரு வேளை இருக்கலாம், ஆனால் எந்த இண்டிபெண்ட் சுயாதீன திருச்சபைக்கு அனுமதி இருக்குது? எங்கேயுமே அனுமதி இல்லை. அனுமதி எப்படி பெறுவதுன்ற வழிமுறை கூட நமக்கு தெரியாது. இப்போ இவருங்க சென்னை YMCAக்கு வர சொல்லியிருக்கிறாங்க ஒரு தேதியை குறிப்பிட்டு. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற லட்சக்கணக்கான சிறு சபைகளும் திருச்சபை போதகர்களும் ஒரே நாள்ல சென்னை பட்டணத்துல YMCAல கூட முடியுமா? கூடினால் என்னவாகும்? அப்படி கூடி வருவார்கள் என்றால் இவர்களுக்கு எல்லாருக்கும் அன்னைக்கே இவங்க சொல்யூஷனும் கொடுத்துருவாங்களா? ரெண்டாவது மூணாவது ஒரு மிகப்பெரிய காரியம் என்னன்னா, எப்பவுமே ஒரு அரசாங்கம் ஒரு ஸ்டேட்டுக்குள்ள ஒரு மாநிலத்துக்குள்ள ஏதோ ஒரு நலத்திட்டத்தையும் ஒரு அறிவிப்பையும் அவங்க ஜியோவாவோ இல்ல அறிவிப்பாவோ கொடுக்குறாங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சியரோ இல்ல அந்த மாவட்டத்தில் இருக்கிற அதுக்கு சம்பந்தப்பட்ட சிறுபான்மை ஆணையத்தினுடைய மாவட்ட அலுவலகத்தையோ அணுகிதான் இந்த காரியத்தை பெறணும். சோ அந்த மாவட்டங்கள்ல போய் அதுக்கான காரியத்தை இப்ப நலவாரியம் அறிவிச்சாங்க. அந்த நலவாரியத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அந்த நலவாரியத்துக்கு என்று பொறுப்பாளர்களும் அதுக்குன்னு ஒரு அலுவலகம் இருக்குது. இது எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த போதகர்களும் நீங்க YMCAக்கு வந்துருங்க, நாங்க உங்களுக்கு அன்னைக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களுக்கு அனுமதி பெற்று தருகிறோம் என்று சொல்றாரு. இது சாத்தியமாகுமா? அதையும் நம்ம யோசிக்கணும். அடுத்தது நான்காவது ஒரு கேள்வி என்னன்னா, அனுமதி பெற வேண்டும் என்றால் திருச்சபை நடத்துகிற இடம் ட்ரஸ்ட் பேர்ல இருக்கணும். அந்த இடம் வந்து ட்ரஸ்டினுடைய பேர்ல இருக்கணும்னு சொல்லி கணத்துக்குரிய ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ட்ரஸ்ட் பேர்ல இல்லைன்னா நீங்க ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்கிறார். இது நம்ம எப்படி என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு சமூக வலைத்தளத்துல பேசும்போது கவனமா பேசணும். அப்போ இடம் என் சொந்த இடம் தான், ஆனா அதை ட்ரஸ்ட் கீழே நான் பதிவிடலை. ஆனா நான் ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்டை போட்டு கொண்டு வந்துடலாமா? என் இடத்த சபைக்கு நான் வாடகை விட்டுருக்க மாதிரி ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு கொண்டு வந்துடலாமா? இது சரியா? இது சரியான பதிவா? ஒரு சமூக வலைத்தளத்துல இப்படி வந்து ஒரு அபத்தமான ஒரு வார்த்தையை பதிவிட்டு இருக்கிறார்கள். இது நம்ம மாத்திரம் பார்க்கல, கிறிஸ்தவர்கள் மாத்திரம் பார்க்கல, எல்லா தரப்பு மக்களும் இன்னைக்கு சபைக்கு விரோதமாய் எழும்பி போராடி கொண்டிருக்கிற இந்துத்துவ அமைப்புகளை சேர்ந்தவங்களும் பார்க்கறாங்க. அப்ப பார்க்கும் பொழுது நீங்க உங்க சர்ச்சை இடத்த நீங்க ட்ரஸ்ட் கீழே ரிஜிஸ்டர் பண்ணலன்னா இன்னைக்கு 95% இடங்கள் அப்படி ட்ரஸ்ட் கீழே இருக்காது. அப்ப ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுங்க அப்படின்னா அப்ப என் இடத்துக்கு நான் ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு கொண்டு வந்து கொடுத்தால் இவர் வாங்கி தருவாரா? எனக்கு இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இது என்னுடைய கேள்வி அல்ல, இது எல்லா போதகர்களும், ஏன்னா அவருக்கு ஆதரவா இருக்கிறவங்களும் இருப்பார்கள், ஒரு சில போதகர்கள் தமிழ்நாட்டில் ஒரு சிலர்ல மெஜாரிட்டியான ஊழியக்காரர்களுக்குள்ள எழுந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. எப்பவுமே வழக்கமா எலெக்ஷன் நேரத்துல அரசியல்வாதிகள் தான் இப்படிப்பட்ட அறிவிப்புகள் எல்லாம் கொடுப்பாங்க, இப்படிப்பட்ட ஜனங்களை கவர்ந்து இழுக்கிற காரியங்களை செய்வாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையா இருக்குது, நம்ம போதகர்களும் அப்படிப்பட்ட வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்று. இது எதுக்காக இப்படி ஒரு அறிவிப்பு, இதை குறித்த தெளிவான விளக்கம், இதை குறித்ததான எந்த விதமான ஒரு சான்றோ எந்த விதமான ஒரு ஜிஓவோ இல்லாம இப்படி பிளண்டா, அதாவது மொட்டையா ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வியும் குழப்பத்தையும் உண்டாக்கி இருக்குது. எனவே இப்ப நான் பேசுகிற இந்த காணொலி என்னுடைய தனிப்பட்ட குமுறலோ தனிப்பட்ட கேள்வியோ கிடையாது. இது நிறைய பேருடையது. அதை நாங்கள் எங்கள் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த கேள்வியை நாங்கள் எழுப்புறோம். எனவே இதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை சம்பந்தப்பட்டவர்கள் கொடுத்தால் நலமா இருக்கும். நன்றி, வணக்கம்.